Hi friends, happy new year. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி டே பார்த்திங்கன்னா எனக்கு எப்பொழுதும் போல் 4 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எழுந்து வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நிலவாசலை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டுட்டு உருளியில் பூ வச்சுட்டு ஹாலம் கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களை வந்து நான் விளக்கேற்றி 5 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க எழுந்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து ப்ராப்பராக பூஜை பண்ணியிருந்தேன். ஏன்னா நல்ல நாளில் வந்து நான் சொல்லியிருப்பேன், எனக்கு அவங்களோட சாமி கும்பிடுறது தான் ரொம்ப ரொம்ப வந்து மனசுக்கு திருப்தியாக இருக்கும். எந்த ஒரு நல்ல நாள் பெரிய நாள்லையும் கண்டிப்பாக எனக்கு அவங்களோட சேர்ந்து கும்பிடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதே மாதிரி அவங்களுமே டியூட்டியில் இருந்தாலுமே அந்த நேரத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவார். நம்ம ஓரளவுக்கு ஒரு படி கடவுளை நினச்ச கடவுள் நமக்காக 100 படி இறங்கி வருவாருன்னு சொல்கிறத நான் அடிக்கடி வந்து உணர்ந்திருக்கேங்க. அதனால் அவங்களும் ஹரிஷும் எழுந்ததுக்கப்புறம் முழுமுதற் தெய்வத்தை வந்து நாங்கள் வணங்கிட்டு நம்மளுடைய பூஜை அறையில் எப்பொழுதும் போல் நல்ல பூக்களால் அலங்காரம் பண்ணி நேற்றே பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டேங்க. தேய்ச்சி வச்சுட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். நான் பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஷார்ட்ஸில், நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க, அது என்னவா இருக்கும்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் உங்களை வந்து வச்சுருக்கேன். சமயபுரத்து அம்மா தாங்க என்னை தேடி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாங்கள் இது வரைக்கும் சமயபுரம் போனதே கிடையாது. நான் பார்த்திங்கன்னா சென்னையை விட்டு நான் வந்து எங்கேயுமே போனது கிடையாது. இந்த சைடு பார்த்திங்கன்னா திருப்பதி போயிருக்கேன். அது கூட இந்த வருஷம்தான் போனேன் நான். 2024 தான் போனேன் நான். அதனால் எனக்கு ரொம்பலாம் போனது கிடையாதுன்றதுனால நம்மளுடைய தெரிஞ்சவங்க வந்து இந்த சமயபுரத்தம்மாவை எனக்காக வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க கொடுக்குறப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, அம்மாடி நான் இது வரைக்கும் வந்து அவங்க ரொம்பவே ஏஜ் ரொம்பவே பெரியவங்க அவங்க, அதனால் நான் யாருக்குமே ஃபோட்டோஸு சிலையெல்லாம் வந்து நான் கொடுத்ததே கிடையாதுமா. ஏன்னா நம்ம வாங்கி கொடுத்து அவங்க வந்து அதை பராமரிப்பு இல்லாத வழிபாடு செய்யலைன்னா அது வந்து எங்களுக்குமே கூட பாவம் தோஷமாக மாறும், அதனால தான். ஆனால் எனக்கு வந்து கோவில் பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுதே உனக்கு கொடுக்கணும்னு மனசில் தோணுச்சுமா. அப்படி தோணுன அந்த செகண்டே நான் போயிட்டு அந்த ஃபோட்டோவை உனக்காக நான் அதை வாங்கிட்டேம்மா. கண்டிப்பாக நீ வந்து உரிய பூஜை புனஸ்காரம் நீ அந்த அம்மாவுக்கு செய்வேன்னு எனக்கு உன் மேலே ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு சகின்னு சொல்லி தாங்க கொடுத்தாங்க. அவங்க அந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு கண்ணே கலங்கிருச்சுங்க ரொம்பவே. அந்த அம்மா என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அமாவாசை அன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசையில் கொடுத்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வளர்பிறை வருடத்துடைய முதல் நாள் இல்லைங்களா, அந்த அம்மாவை நம்ம வீட்டில் குட்டியாக ஒரு மனை இருந்தது, அதில் மஞ்சள் குங்குமம்லாம் தடவி நைட்டே காய வச்சுருந்தேன் நான். இன்றைக்கி காலையில் எடுத்து அதை அழகாக அம்மாவை வச்சுட்டு அம்மாவை பன்னீரும் பச்சை கற்பூரமும் போட்ட தண்ணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாழம்பூ குங்குமம் வச்சு விட்டுருக்கேன். அவங்களுக்கு பிடிச்சது வேப்பிலை இல்லைங்களா, வேப்பிலை வச்சுட்டு சாமந்தி பூ வச்சுருக்கேன், மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேங்க. லெமன் வந்து வைக்கலான்னு பார்த்தேன். அது வந்து நம்ம வீட்டில் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் புளி புளியான மாதிரி இருந்தது. அந்த மாதிரி வைக்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் பால் எப்பவும் போல் நாட்டு சர்க்கரையும் ஏலக்காயும் கலந்து அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணி நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு நேரமாவது தீப தூப ஆராதனையெல்லாம் நம்ம வீட்டில் வந்து காட்டணுங்க. ரொம்பவே நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நம்ம பூஜை சாமான்லாம் தேய்ச்சி பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ண முடியும். ஒவ்வொருத்தருடைய பூஜை ரூமையுமே வந்து அப்படியே பார்க்கவே கோவில் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் இல்லைங்களா? எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க? நான் ஒவ்வொரு நாளும் அதை ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய பூஜை வீடியோஸில் எல்லாத்துலேயுமே எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க நம்ம பூஜை ரூம் வந்து பல பலன்னு இருக்கவே. இப்போ வேறு அந்த கிஃப்ட்டு ஷீட்டெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் நான் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிருக்கேன் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு நான் கோலம் தான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போயும் கோலம்லாம் போட்டு எப்பவும் போல் நம்மளுடைய பூஜையை வீட்டில் முடிச்சுட்டு தீப்பாஞ்சி அம்மாவை போய் பார்த்துட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக நம்ம எம்பெருமான் முருகப்பெருமானை குன்றத்தூரில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி குன்றத்தூருக்கு தாங்க நானும் அவங்களும் போயிருந்தோம். தம்பி வரல, சரியான கூட்டங்க. நாங்கள் போயிட்டு அந்த படி ஏற நிற்கக்குள்ளே மணி வந்து ஒரு 10:30 11 இருக்கும். கீழே வரும்பொழுது மணி 2, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சுங்க. ஒரு வழியாக எங்கள் முருகரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இந்த டே எங்களுக்கு சூப்பராக போச்சுங்க.